எல்லோருக்கும் வணக்கம். நான் LATHA பேசுகிறேன். Welcome to Jakkamma channel. Last வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம ரோஜா செடிகளுக்கு என்னென்ன மருந்துகள் தெளிக்கிறோம் அப்படிங்கிறத பற்றி நான் டீட்டெயில்டாக சொல்லியிருந்தேன். துளிர்களுக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் வராமல் சூப்பராக மருந்தடித்து நம்ம அதை சேவ் பண்ணிட்டோம். ஸோ நம்ம ப்ராப்பரான மருந்து கொடுத்து மருந்து தெளித்து விட்டு நம்ம துளிர்கள் எல்லாம் நம்ம காப்பாற்றிட்டோம் இல்லைங்களா? இங்கே பாருங்கள், துளிர்கள்லாம் எவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குன்னு. இங்கே பாருங்கள், துளிர்கள் வந்து எப்படி வந்திருக்கு பாருங்கள், அடுக்கடுக்கா அடுக்கடுக்கா. இங்கே பாருங்கள். ஸோ இப்போ வேருக்கு நம்ம வந்து ஒரு உரம் கொடுத்துடலாம். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு உரம் இது. இங்கே பாருங்கள், எத்தனை மொட்டு விட்டுருக்கு பாருங்கள் இதில், பார்த்தீங்களா? ஸோ நம்ம கரெக்டான டைமில் அவங்களுக்கு பார்த்து பார்த்து நம்ம ஃபுட்டு கொடுத்தோம்னா எல்லார் வீட்லேயும் எந்த ரோஜா செடியாக இருந்தாலுமே அழகாக பூ பூக்கும். இப்போ வாங்க அந்த உரம் என்னன்னு நம்ம பார்த்துடலாம். இது வந்து ஒரு முக்கியமான உரங்க. பாருங்கள், ஒரு 10 லிட்டர் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், ஜீவாமிர்தம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நான் மாதத்துக்கு ஒரு தடவை இல்லைன்னா 2 தடவை இந்த ஜீவாமிர்தம் கொடுத்துருவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று காலையில் தான் நான் ரெடி பண்ணி வச்சேன். இன்றைக்கி அழகாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதை வந்து இப்படி கிளாக் வைஸில் தான் நம்ம சுற்றணும், ஆன்டி கிளாக் வைஸ் சுற்றக்கூடாது. இது மாதிரி சுற்றும் போது அந்த நுண்ணுயிரிகள் வந்து பெருக்கமாக இருக்கு இல்லையா, உள்ளார நிறைய நுண்ணுயிரிகள் வந்து பெருகி இருக்குங்க இந்த உரத்தில். அது வந்து சாகாமல் இருக்கும். நம்ம மாற்றி மாற்றி சுழட்டி சுழட்டி சுற்றினோம்னாக்க எல்லாமே இறந்து போயிடும். பாருங்கள், இது மாதிரி கலக்கி விட்டுட்டு 10 லிட்டரு தண்ணிக்கு பாருங்கள், இதில் ஒரு கப் அளவுக்கு எடுத்து இதில் கலந்துக்கலாம். நல்ல ஃபஸ்ட் கிளாஸான உரங்க இந்த ஜீவாமிர்தம் வந்து. அதாவது கவுடங் மேன்யூரை நம்ம எந்த ஃபார்மில் செடிக்கு கொடுத்தாலுமே அந்த செடிகள் வந்து நல்லா தள தளன்னு வரும். காய்கள் நல்லா கொடுக்கும், பூக்கள் நல்லா பிடிக்கும். அதாவது இதை காய வச்சும் கொடுக்கலாம், இது மாதிரி ஜீவாமிர்தம் மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். அப்புறம் வடை மாதிரி உருண்டையாக தட்டி காய வச்சு கொடுக்கலாம். நல்லா காஞ்ச எருவாக மாற்றி கொடுக்கலாம், பஞ்சகாவியாவாக கொடுக்கலாம். பாருங்க, நல்லா கரைஞ்சிருச்சு. சரிங்களா? பாருங்க, இந்த மாதிரி நல்லா கரைச்சி விட்டுருங்க. தண்ணி நிறைய நம்ம கலந்து கொடுக்கும்போது நமக்கு செடிகளுக்கு எந்த பாதிப்பும் வராது.
இப்போ நம்ம ஒரு ஒரு செடிங்களுக்காக கொடுத்துட்டு வர வேண்டியதுதாங்க. நம்மளுடைய மண் வந்து கொஞ்சம் ஈரமாக தான் இருக்குது. இங்கே பாருங்க, பார்த்தீங்களா? ஆனால் பொல பொலன்னு இருக்குது பாருங்க. ஸோ இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, இதுக்கு கம்மியாக தான் நான் கொடுக்க போகிறேன். இன்றைக்கி நான் ஏன் இந்த வீடியோ போடுறேன்னா, உங்களுக்கு ஒரு கண்டினியூவேஷன் வரணுன்றதுக்காக வேண்டி தான் நான் போடுறேன். ஏன்னா நம்ம முதல்ல பூக்கள் அறுவடை முடித்தோம். அறுவடை முடித்த உடனே ஸ்டெம் கட்டிங் ப்ரூனிங் பண்ணி விட்டோம். ப்ரூனிங் பண்ணதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணோம், எலோவேரா ஜெல்லு வந்து நம்ம அதில் கட்டிங்ஸ் வச்சோம். அடுத்தது துளிர்கள் லைட்டாக வர ஆரம்பிச்சது. அப்புறம் மருந்து தெளித்தோம். இப்போ அடி உரம் கொடுக்க போகிறோம். இந்த ஒரு கண்டினியூவேஷன் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த வீடியோவை இன்றைக்கி நான் போஸ்ட் பண்ணுறேன். பாருங்கள், மண் ஈரமாக இருக்கிறதுனால சும்மா கொஞ்சமாக ஒரு மக்கு மட்டும் நான் ஊற்றி விடுறேன். சரிங்களா? இதே மாதிரி தான் எல்லா செடிகளுக்கும் நான் ஊற்றி விட போகிறேன். பாருங்கள், இது மாதிரி லைனாக நீங்கள் ஊற்றிட்டு வாங்க. பாருங்க, நான் எல்லா செடிகளுக்கும் கொடுத்துட்டேன். நம்ம செடிகளினுடைய வளர்ச்சி பாருங்க எப்படி இருக்குன்னு. அதாவது நிறைய துளிர்கள் இருக்கும். துளிர்களில் ஒரு ஒரு துளிர்லையுமே பாருங்க மொட்டு இருக்கும். பார்த்தீங்களா? அந்த பிளைண்ட் ஷூட்டுங்கிறது மேக்சிமம் நம்மளுடைய செடிகளில் வரவே வராது. இங்கே பாருங்க, இந்த மாதிரி தான் வரும். ஒரு செடி மட்டும் இல்லைங்க, எல்லா செடியுமே அது மாதிரி தான் இருக்கும். இங்கே பாருங்க, பூக்கள் பாருங்க. அதாவது இங்கே பாருங்க, ரோஜா பூ. இது டார்க் ரெட்டு கலரு. மொட்டே நல்லா பெருசாக வரும், பந்து மாதிரி இருக்கும். இந்த பூ வந்து பாருங்க, அப்படியே பந்து மாதிரி இருக்கும். இங்கே பாருங்க, பாருங்க மொட்டு சைஸ் பார்த்தீங்களா? தாமரை மொட்டு மாதிரி சூப்பராக இருக்கும். இந்த பேசில் வந்து எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்க. வந்து இங்கே பாருங்க, எவ்வளோ பிரான்ச்சஸ் அதுலேருந்து பிரிஞ்சு வருது பாருங்க. பாருங்க, இங்கே ஒன்று பாருங்க, கீழே அதே போல் இந்த இடத்துல ஒன்று, இந்த இடத்துல ஒன்று, பாருங்க இங்கே ஒன்று. எந்த அளவுக்கு இந்த பேசிலிருந்து எவ்வளோ பிரான்ச்சஸ் வந்திருக்கு பார்த்தீங்களா? மொட்டு பாருங்க எவ்வளோ பெருசாக வந்திருக்குன்னு. அதே போல் இங்கே பாருங்க. ஸோ நம்ம வந்து இந்த கவுடங் மேன்யூரை வந்து நம்ம ஏதோ ஒரு ஃபார்மில் செடிக்கு நம்ம கொடுத்துட்டே இருக்கும்போது நல்லாவே நமக்கு ரிசல்ட் இருக்கும்.
இங்க பாருங்க, இது இன்னும் அடுத்த வாரத்துல செடி நிறைய பூக்களாக இருக்கும். அடுத்தது இங்க பாருங்க, இந்த ரோஸ் செடியினுடைய வளர்ச்சியை பாருங்க. ஸோ பூச்சி தொந்தரவுகள் அவ்வளவா இருக்கவே இருக்காது. ஆனால் இது பாருங்க, இலை என்னமோ கொஞ்சம் ஒரு மாதிரி சுருங்கி சுருங்கி வருது. நாளைக்கு ஒரு மருந்து அடிச்சிட்டோம்னா இது கொஞ்சம் கிளியர் ஆகிடும். நான் இது மாதிரி தான் ஃபாலோ பண்ணுவேங்க. பாருங்க, இந்த இலைகள் எல்லாம் நல்லா அழகாக இருக்கு. இந்த இலைகள் மட்டும் கொஞ்சம் அப்படியே சுருண்டு வருது பாருங்க. இவ்வளவு நம்ம மருந்து அடித்து கேர் பண்ணியுமே இந்த மாதிரி சில டைம் நடக்கும் பார்த்தீங்களா. ஸோ இப்போ இதுக்கு நம்ம வந்து நாளைக்கு ஒரு ஸ்ப்ரே கொடுத்துட்டோம்னா சூப்பராக ரெடி ஆயிரும். அடுத்தது இந்த செடி பாருங்க, இதில் துளிர் பாருங்க. இதில் ஒரு பேசில் வந்து வளர்றதுக்கே இடம் இல்லாமல் எந்த சந்துக்குள்ளார நுழைஞ்சு வருது பாருங்க. அடுத்தது நம்மளுடைய வெல்வெட் ரோஸ். இன்னைக்கெல்லாம் இந்த பூக்கள் எல்லாமே நம்ம அறுவடை பண்ணிடலாம். பாருங்க, நிறைய பூக்கள் பூத்திருக்கு. அடுத்தது இதில் துளிர் பாருங்க எப்படி வந்திருக்குன்னு. ஸோ நம்ம முறையான பராமரிப்பு மட்டும் நம்ம கொடுக்கணுங்க. அதுக்கு டைம் கொடுக்கணும். செடிக்கு கொடுக்குற உரங்களாகட்டும் மருந்துகளாகட்டும் வேலை செய்யறதுக்கான ஒரு டைம் நம்ம கொடுக்கணும். மேலே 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 நம்ம உரங்களும் நம்மக்கிட்ட இருக்கேன்னு சொல்லி நம்ம கொடுத்துட்டே இருக்கக்கூடாது. இங்கே பாருங்க, ஒரு பேசில் எவ்வளோ சூப்பராக வருது கீழே இருந்து பாருங்க. பாருங்க, கீழே காமிக்கணும் பாருங்க. இங்கே ரெண்டு வருதா பாருங்க, இங்கே ரெண்டு துளிரா, இங்கே ஒரு துளிரா, இங்கே ஒன்று. ஸோ நல்லா நிறையவே வருது. ஸோ எந்த ஒரு செடியில் வந்து பேசில் ஸ்டெம் வருதோ, பேசில் ஷூட் வருதோ, அந்த செடி வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குன்னு அர்த்தம். அதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இங்கே பாருங்க, இது வந்து ஒரு டிஏ ரோஸு. இப்போ தான் மொட்டுக்கள் வச்சு பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ நம்ம செடிகள் எல்லாத்துலேயுமே நம்ம கரெக்டான பராமரிப்பு கொடுக்கறதுனால ஒரே ஈவனாக எல்லா செடியிலையுமே வந்து ஒரே டைம் நம்ம கட் பண்ணி விடுறோம். ஒரே டைம் நம்ம வந்து பூ அறுக்கிறோம். ஒரே டைமில் நம்ம பூக்களை கட் பண்ணி விட்டு ஜெல்லு, அலோவேரா ஜெல் வைக்கிறோம். ஸோ அதனால் துளிர்களுமே ஒரே டைமில் அப்படியே அழகாக வருது. அடுத்த அறுவடைக்கு ரெடி ஆகிடுது. இது மாதிரி நீங்கள் அப்படியே ஒரு ஃபார்முக்கு கொண்டு வந்துடுங்க நீங்கள் செடிகளை. நான் லாஸ்ட் வீடியோலேயே காமிச்சிருப்பேன் இந்த செடியை எவ்வளோ நல்லா வந்திருக்கு பாருங்கள். நிறைய மொட்டு வரும், இன்னொரு 10 நாளில் சரியான மொட்டு வரும் இந்த செடியிலன்னு சொல்லி பாருங்கள். இது மாதிரி பார்க்கும்போது இந்த மாதிரி இலைகள் எல்லாம் நம்மளை அறியாமையே நம்ம அப்படியே நம்ம கை அந்த வேலைக்கு போயிடணும். இதுக்குன்னு ஒரு டைம் எல்லாம் எடுத்து நம்ம வந்து அந்த வேலையை செய்யக்கூடாது. பாருங்க, இப்போ அப்படியே காமிக்க காமிக்க என்னை அறியாமையே இந்த கை போயிடுச்சு இது கட் பண்ணுறதுக்கு. இது ஸோ இந்த மாதிரி இந்த லீவ்ஸ் எல்லாம் பழுத்த இலைகள் எல்லாம் கட் பண்ணி விட்டுட்டு நம்ம செடிகளை பார்க்கும்போது அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். பார்க்குறதுக்கு நமக்கும் 4 செடி வளர்த்தலாமா? இங்கே பாருங்கள், எவ்வளோ துளிர்கள் எப்படி வந்திருக்கு பாருங்க. நம்மளும் 4 செடி வளர்க்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆசை வந்து கண்டிப்பாக எல்லாருக்கும் வரணும். அந்த மாதிரி இருக்கணும். அதாவது நம்ம ஒன்றை வந்து அடுத்தவங்களுக்கு நம்ம ப்ரொஜெக்ட் பண்ணி காமிக்கிறோம்னா அதை பார்த்து மற்றவங்க வந்து இம்ப்ரெஸ் ஆகணும். சே நல்லா இருக்குல்ல, நம்ம கூட ஒரு 4 செடி வளர்த்தலாம். இந்த வேலைன்னு இல்லைங்க, எந்த வேலையாக இருந்தாலும் சரி, ஒரு குக்கிங்காக இருந்தாலும் சரி, ஒரு கார்டனிங்கு, ஒரு சின்ன சின்ன ஒரு ஒர்க்காக இருந்தால் கூட நம்ம பண்ணுற வேலையை பார்த்து அடுத்தவங்க இம்ப்ரெஸ் ஆகிற மாதிரி நம்ம நம்மளுடைய ஒர்க்கை பண்ணோம்னா கண்டிப்பாக நமக்கு சக்ஸஸ் நிச்சயம். இங்கே பாருங்கள், இதில் துளிர் பார்த்தீங்களா எவ்வளோ வந்திருக்கு பாருங்கள், தலை தலை தலைன்னு. ஸோ நீங்களே பார்ப்பீங்க பாருங்கள், எல்லா செடிகள்லையுமே ஒரே மாதிரி ஃபார்மில் துளிர்கள் வந்திருக்கு. அதில் கொடி ரோஸ் பூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே பாருங்கள், அழகாக சூப்பராக இருக்குது. 3 மொட்டு பின்னாடி ஒரு வெள்ளை ரோஜா. செடிகளுக்கு உரம் கொடுக்கறது, மருந்து தெளிக்கிறதையும் தாண்டி ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு வேலை இருக்குது. அது என்னென்னா மண்ணை வந்து நம்ம லூஸ் பண்ணி விடுறது. அதாவது இங்கே பாருங்கள், நம்மளுடைய மண் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த பதத்தில் இருக்கணும், நல்லா உதிரி உதிரியாக இருக்கணும். பாருங்கள், எல்லா தொட்டிலையுமே மண் பார்த்தீங்கன்னா இப்படி பொல பொலன்னு தான் இருக்கும் நம்மளுடைய மாடி தோட்டத்தில். ரொம்பவும் போட்டு கிளறிடக்கூடாது. இந்த கிளை வேர்கள்லாம் பாருங்கள் இப்படி கட்டாகி வந்துடும். ரொம்ப நோண்டினோம்னா இந்த கிளை வேர்கள்லாம் கட்டாயிரும். நம்ம ஊற்றுற உரம் தண்ணி எல்லாமே முதல்ல இந்த கிளை வேர்கள் தான் எடுத்துக்கும். இதை எடுத்துட்டு தான் செடிகள் வளர்ச்சிக்கு இது உதவியாக இருக்கும். கடைசியாக தான் கீழே போகும்போது தான் ஆணி வேருக்கு போகும். சரிங்களா? வாங்க இப்போ பூக்களுடைய அறுவடையை பார்த்துடலாம். இப்போ வந்து நம்ம கட் பண்ணுறது இந்த மாதிரி நல்லா இப்படி விட்டு கட் பண்ணணும். எனக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு ஆள் இல்லாதனால நானே இப்படி கட் பண்ணுறேங்க. கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் கடைசியாக உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இதில் வந்து துளிர் வந்துருச்சு பாருங்கள். பூக்கள் அறுவடை பண்ணுறதுக்கு முன்னாடியே இதில் துளிர் வந்துருச்சு பாருங்கள். இங்கே கை வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். அதனால் நான் என்ன பண்ண போகிறேன்னா வெறும் பூக்களை மட்டும்தான் இப்போ நான் கட் பண்ண போகிறேன். சரிங்களா? பாருங்கள், இங்கே ஒரு பூ, இங்கே ஒரு பூ, இங்கே பாருங்கள், 3 பூ கட் பண்ணியாச்சு. இது மாதிரி நான் எல்லா செடிகள்லையும் கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், டேலியா பூ நம்ம வீட்டில் எப்படி பூத்துருக்குன்னு பாருங்கள். சான்ஸே இல்லை, நல்லா பெரிய பெரிய பூவாக பூத்துருக்கு பார்த்தீங்களா? நிறைய மொட்டு வச்சிருக்கு. இப்போ இந்த பூக்களை நம்ம கட் பண்ணிக்கலாம்.
அப்படியே பந்து மாதிரி இருக்குது பாருங்கள். ரெண்டு பூ பூத்துருக்கு. ரெண்டையுமே நம்ம இன்றைக்கி கட் பண்ணிக்கலாம். ரெண்டு நல்லா மலர்ந்துருக்கு. நான் நல்லா மலர்ந்ததுக்கு அப்புறம் தான் நான் கட் பண்ணுவேன். பார்த்து கட் பண்ணணுங்க, இல்லைன்னா நம்ம பக்கத்தில் இருக்க அந்த மொட்டை கட் பண்ணி விட்ருவோம். என்ன பக்கம் பக்கமே இருக்கா? அப்பாடா, இங்கே பாருங்கள் எப்படின்னு சூப்பராக இருக்குல்ல. இங்கே பாருங்கள், இதில் அப்படியே ஒரு பஞ்சாக பூத்துருக்கு. இதில் 2-3 மொட்டுக்களும் இருக்குது. அதனால் நம்ம தனித்தனியாக தான் பறிக்கணும். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. இங்கே பாருங்கள், இந்த காசி தும்பை நிறைய பூ பூத்துருக்கு. செடி ரொம்ப பூவாக தான் இருக்குது. நான் தேவையான பூ மட்டும் நான் பறிச்சுக்கிறேன் இன்றைக்கி கொஞ்சமாக. இது வந்து ஒரு குட்டி ரோஸ், பேபி ரோஸ்ன்னு சொல்லலாம். ரோஜா பூ மாதிரியே இருக்கும். இங்கே பார்த்தீங்களா? பாருங்கள், இன்றைக்கி நம்மளுடைய பூக்கள் அறுவடையில் வேட்டையை நீங்கள் பாருங்கள். பேபி பிங்க்கு, பட்டன் ரோஸு, அதே போல் சங்குப்பூ, ஆரஞ்சு கலர். மறுபடியும் ஒரு கிலோ கணக்கில் ஒரு வேட்டையை இன்றைக்கி நம்ம எடுத்திருக்கோம் நம்ம மாடி தோட்டத்திலேருந்து. உங்களுக்கும் இதே மாதிரி அறுவடை வேணும்னா நம்மளுடைய சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் யூஸ் பண்ணிட்டு தான் உங்களுக்கு ஒரு ஒரு உரத்தையும் நான் சொல்கிறேன். அதனால் நீங்கள் பயப்படாமல் நீங்கள் உங்களுடைய செடிகளுக்கு இந்த உரங்களையும் மருந்து தெளிப்புகளையும் நீங்கள் தெளிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இன்றைக்கி அறுவடை எடுத்தாச்சு. இன்றைக்கி எனக்கு ரொம்ப சந்தோஷமே, ரோஜா பூக்கள் அறுவடையை தாண்டி இந்த டேலியா பூக்களினுடைய அறுவடை தான் எனக்கு இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நல்ல பெரிய பூ, ஊட்டியில் பூக்கிற பூ மாதிரியே நல்லா பெரிய சைஸில் பூத்துருக்கு. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு இன்றைக்கி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்கள் டவுட்ஸ் எதுவாக இருந்தாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு நான் ஆன்சர் பண்ணுறேன். மீண்டும் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். Till then bye from LATHA.